முத்தழக பார்த்த உடனே ரெஜினா கேக்குறாங்க, நீ டைவர்ஸ் பத்திரத்துல கையெழுத்து போட்டு கொடுத்துரு. பேச்சியம்மா சொல்றாங்க, முத்தழகு நீ கையெழுத்து போட்டுட்டா பூமிக்கும் உனக்கும் மட்டும் உறவு பிரிஞ்சு போயிரும்னு நினைக்காத, இந்த குடும்பத்தோட உறவும் பிரிஞ்சு போயிடும் அப்படின்னு பேச்சியம்மா சொல்லும் போது முத்தழகு சொல்றாங்க, இந்த பேப்பர்ல இல்ல அத்தை உறவு மனசுல இருக்கணும், துரோகம் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கும் போது உறவு எப்படி அத்தை நல்லா இருக்கும், அதனால நான் கையெழுத்து போட்டு கொடுத்துறேன் அப்படின்னு கையெழுத்து போடுற முத்தழகு அதே நிமிஷத்துல அந்த பேப்பர் மேலேயே வாமிட் பண்ணிடுறாங்க. ஸ்வேதா, ஸ்வர்ணம் எல்லாரும் யோசிக்கிறாங்க, முத்தழகு கர்ப்பமா இருக்கிறதுனால தான் வாமிட் பண்றாங்க அப்படின்னு. ஸ்வேதா கிட்ட பூமி சொல்றாரு, இவங்களுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை, செக் பண்ணி என்னன்னு சொல்லுங்க, அடிக்கடி மயக்கம் வருது. ஸ்வேதா செக் பண்ணும்போது முத்தழகு ஸ்வேதா கிட்ட சொல்றாங்க, ஸ்வேதா நீங்க ஏதாவது கண்டுபிடிச்சிட்டா அதை வெளியில யாருக்கும் சொல்ல வேணாம், ரகசியமா வச்சுக்கலாம். ஸ்வேதா சொல்றாங்க, என்ன முத்தழகு இதை எவ்வளவு நாள் நீங்க ரகசியமா வச்சிருப்பீங்க, எப்படி இருந்தாலும் இது பூமி மாமாவோடது தானே, இத மட்டும் நீங்க சொந்தமா எடுத்துக்கிட்டு போக முடியுமா உங்களால? இந்த இடத்துல நான் அஞ்சலியத்தான் பாராட்டுவேன். பூமி மாமா வேணும்ன்றதுக்காக எந்த ஒரு குறுக்கு வழியிலயாச்சும் அவங்க முயற்சி பண்றாங்கல்ல அவரை அடையிறதுக்கு. நியாயமான வழியில பூமி மாமா உங்களுக்கு கிடைச்சிருந்தாலும் உங்களோட ரோஷத்தாலும் கோபத்தாலும் அவரை வேணான்னு விட்டு கொடுக்குறீங்க பாருங்க, இதுதான் முத்தழகு தப்பு. நீங்க போராடுங்க, அஞ்சலி கூட நின்னு போராடி ஜெயிச்சு பூமி மாமாவை உங்களுக்கு சொந்தமாக்கணும் அப்படின்னு ஸ்வேதா முத்தழகோட மனச மாத்துறாங்க. ஸ்வேதா பேச்சு மாட்ட வந்து, முத்தழகு கர்ப்பமா இருக்காங்க, ரெண்டு மாசம் ஆகுது, நம்ம கிட்ட எல்லாம் சொல்லாம மறைச்சிருக்காங்க அப்படின்னு ஸ்வேதா சொல்லிடுறாங்க. பேச்சியம்மா சொல்றாங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நீ கையெழுத்து போட ரெடியானியா முத்தழகு, அப்படின்னா உனக்கு பூமி வேண்டாம், அதோட எங்களையும் வேண்டான்னு ஒதுக்கிட்ட, அப்ப இந்த குழந்தையும் வேண்டான்னு ஒதுக்கிடுவியா அப்படின்னு சொல்லும் போது ரெஜினா சொல்றாங்க, ஆமா வேண்டான்னு ஒதுக்கிட்டா பூமி என்ன, பூமியால வர்ற குழந்தை என்ன, முத்தழகு நீங்க டிவோர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட்டுட்டு அடுத்த வேலையா போய் அபார்ட் பண்ணிருங்க, உங்களுக்கு இந்த குழந்தை மட்டும் எதுக்கு, இந்த குழந்தை இருந்தா மறுபடி பூமி கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வந்து வந்து நிக்க வேண்டியது வரும், நீங்க தான் ரொம்ப ரோஷமானவங்களாச்சே அப்படின்னு.